Families, இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா Singing டோல். Singing டோல்ஸ்னால் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம பத்து விசிலிங் ஷர்ட்டு எல்லாரும் பன்னெண்டு வச்சுருப்பாங்க, நம்ம டிஃப்ரெண்ட்டாக பத்து ஷர்ட் வச்சுருக்கோம். நம்ம கலரோட ஒரு எல்லாரும் சாதா வச்சுருப்போம், நம்மகிட்ட இருக்க வந்து கலரு கிருஷ்ணா பிராண்டு சரக்கு சூப்பராக இருக்கும். வாங்க நம்ம எப்படி அன்பாக்ஸ் பண்ணி பார்ப்போம். ஃபினிஷிங்கே பார்த்தீங்கன்னா தரமாக இருக்கும். யூவி பாக்ஸு குவாலிட்டி அதுக்கு மேலே இருக்கும். என்ன இருக்குது, இதுதான் பத்து ஷர்ட்டு. ஒன்று ஒன்றா விசில் அடிச்சுக்கிட்டே போவோம். சூப்பராக இருக்கும். கிருஷ்ணா பிராண்டோடது செம்மையாக இருக்கும். என்ன அப்படின்னா விசிலிங் ஷர்ட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஏடிஎம் மியூசிக்கல் ஷர்ட்டுன்னு போட்டிருப்போம். நம்ம எப்படி இருக்குன்னு வெடிச்சு பார்ப்போம். சூப்பராக இருக்கும். கிருஷ்ணா பிராண்டு ஃபஸ்ட்டு குவாலிட்டியாக இருக்கும். நம்ம எப்படி இருக்குன்னு வெடிச்சு பார்ப்போம். இந்த இருக்கு திரி, இதில் நம்ம ஃபயர் பண்ணணும்.
எங்க முடியும்?